மடு தாயாரின் வரலாறு தொடர்பில் Newsfirst வழங்கிய விசேட தொகுப்பின் இறுதிப்பாகம் அடுத்து.
ஆயிரத்தி அறுநூற்று எழுபதாம் ஆண்டு போர்த்துகேய கேப்டனின் மகளான ஹெலினா மருதமடு கிராமத்தில் சிறு ஆலயம் ஒன்றை அமைத்து தாயாரின் திருச்சொரூபத்தை அங்கு பிரதிஷ்டை செய்து வழிபட ஆரம்பித்தார். இந்த வழிபாட்டு தலம் இன்று உள்நாட்டிலும் வெளிநாடுகளிலும் பிரபல்யமடைந்த யாத்திரை தலமாக புகழ் பூத்துள்ளது. அவரை கௌரவப்படுத்தும் வகையில் இன்றும் இந்த புனித தலம் சிலினா மருதமடு என போற்றப்படுகின்றது. சிவனொளி பாதமலை யாத்திரையை போன்று கத்தோலிக்க மக்களின் மடு யாத்திரையும் நீண்ட வரலாற்றுக்கு உரிமை கோருகின்றது. காடுகளுக்கு நடுவே பாத யாத்திரை மேற்கொண்டு மடு திருத்தல வளாகத்தில் கொட்டில்களை அமைத்த பல நாட்கள் அங்கு தங்கியிருந்து வழிபட்ட நாட்களை மன்னாரில் உள்ள கத்தோலிக்க மக்கள் இன்றும் மகிழ்ச்சியுடன் நினைவு கூறுகின்றனர். இந்த பகுதியில் விஷ பாம்புகள் அதிகளவில் காணப்பட்டாலும் மடு திருத்தல பூமியில் அவற்றினால் எவ்வித ஆபத்தும் ஏற்படாது என்பதே மக்களின் நம்பிக்கையாகவும் அனுபவமாகவும் இருக்கின்றது. மடு திருத்தலத்தின் பிரதான நுழைவாயிலூடாக பிரவேசித்ததும் தென்பகுதி மூலையில் காணப்படும் கிடங்கு அந்த வரலாற்று கதைக்கு சான்று பகர்கின்றது. தேவாலயத்தினுள் இத்தகைய கிடங்கு காணப்படுகின்ற உலகின் ஒரே ஒரு வழிபாடு தலமாக மடு தேவாலயம் அமைந்துள்ளதுடன் இங்கு வரும் பக்தர்கள் இன்றும் ஒரு பிடி மண்ணை எடுத்து செல்வதை வழமையாக கொண்டுள்ளனர். மடு திருத்தலம் வரலாற்றில் இரண்டு சந்தர்ப்பங்களில் முன்னேற்றம் கண்டதாக கூறப்படுகின்றது. ஆயிரத்து அறுநூற்று பதினாறாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்து அறுநூற்று எண்பத்தி ஆறாம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் சொற்பொழிவாற்றல் மிகுந்த அருட்தந்தையரின் வருகை இதில் முதற் சந்தர்ப்பமாகும். இவர்களால் ஆயிரத்து எழுநூற்றி ஆறாம் ஆண்டு மருதமடு தேவாலயம் மாவட்டத்தின் மதபோதனை மத்திய நிலையமாக மாற்றப்பட்டது. இரண்டாவது முன்னேற்ற கால பகுதியாக ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி ஆறாம் ஆண்டு விளங்குகின்றது. இந்த காலப்பகுதியிலேயே தற்போது காணப்படுகின்ற அழகிய தேவாலயத்துக்கான அடிக்கல் நாட்டி வைக்கப்பட்டது. ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி அடிக்கல் நாட்டப்பட்டு இன்றுள்ள தேவாலயத்தை அமைப்பதற்கான பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன.
මරුද මඩු රැජිනියනි ප්‍රේම වැඩූ මෑණියනි හැමට බෙදූ පෙම් නොමිනී ඔබට කැප වෙමු නිතිනි.